இயேசு எங்கேயுமே என்ன சொல்றவர் கிடையாதுன்னா நோ சொல்றவர் கிடையாது. நீங்க இயேசுவை பத்தி புரிஞ்சுக்கணும். அவர் நோ சொல்ல மாட்டார். அவர் தகுதி பார்த்து வருகிறவர் அல்ல, இருதயத்தை பார்த்து வருகிறவர். இந்த வீட்டுக்கு இயேசு இன்வைட் பண்றாங்க, இயேசு வர்றார். அன்றைய திருமணம் அவங்களுடைய ஸ்பெஷல் டிஷ் அப்படின்றது என்னன்னா திராட்சரசம். இன்னைக்கு நம்ம ஊர் கல்யாணத்துல பிரியாணி தீந்து போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? எதிர்பார்த்துக்கு மேல கூட்டம் வந்துருச்சு, பிரியாணி பத்தல, என்ன பண்ணுவோம்? அவ்வளவுதான். இயேசுவின் தாயாகிய மரியாளுக்கு உடனே ஒரு தாட் வருது, இந்த திருமணத்துல யார் இருக்கிறா? இயேசு இருக்கிறார். ஏன்னா இந்த தாயாருக்கு தெரியும் இயேசுவின் பிறப்பே சூப்பர் நேச்சுரல். இயேசு பிறந்ததே இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல. அவரை பற்றி சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்டது. அவருடைய பிறப்பை பற்றி சொல்லியது ஒரு தூதன். அவருடைய பிறப்பு ஆச்சரியம். அவர் பிறந்ததுக்கு அப்புறம் சாஸ்திரிகள் கொண்டு வந்து கொடுத்தது ஆச்சரியம். வந்தவர்கள் எல்லாம் இயேசுவை பற்றி சொன்ன தீர்க்க தரிசனங்கள் இருதயத்தில் இருக்கிறது. அதனால she believed Jesus can do. அங்க நம்மிலும் பெரிதானவர், நம் சூழ்நிலையிலும் பெரியவர் ஒருவர் அங்கே இருக்கிறார் என்கிற உணர்வு வந்துருச்சு. நான் சொல்றேன், சபைக்கு அந்த உணர்வு வரணும். தேவனை சந்திக்க வந்திருக்கிறீர்கள், இந்த இடத்துல கர்த்தர் இருக்கிறார் என்கிற அந்த ஒரு விழிப்புணர்வு, தேவன் நம் மத்தியில இருக்கிறார் என்கிற அறிவு தேவனுடைய வல்லமையை நம்மை பார்க்க வைக்கும். ஜீசஸ் இந்த பூமியில என்டர் ஆனப்ப என்ன ஆச்சுன்னா, the whole system change ஆயிடுச்சு. அது வரைக்கும் என்ன நடக்கும்னா, ஆர்டர் ஆஃப் சர்வீஸ் நடக்கும். ஆர்டர் ஆஃப் சர்வீஸ்ல உட்காந்துட்டு முடிச்சதுக்கப்புறம் எந்திரிச்சு போவாங்க. சரியா? அந்த என்னென்ன ஆர்டர் ஆஃப் சர்வீஸ் நடந்துச்சு நமக்கு தெரியல. பாடல் பாடிருக்கலாம், புத்தக சுருள்ல இருந்து எடுத்து வாசிச்சு காமிச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஆர்டர் ஆஃப் சர்வீஸாக நடந்துருச்சு. ஆனால் ஒரு நாள் இயேசு தேவாலயத்துக்கு போகிறார். இவர் உள்ளே நுழைந்த உடனே உள்ளுக்குள்ளே அமர்ந்திருந்த ஒருவனுக்குள்ள இருந்த அசுத்தாவி கதறி அலறி இயேசுவின் இடத்துல வந்து பாதத்துல விழுது. முதல் முறையாக தேவாலயத்திலே ஆராதனைக்கு வந்த ஒருவனுக்குள் இருந்த அசுத்தாவி அலறி வெளியே வந்து இயேசுவினிடத்தில் பேசுகிறது. ஆச்சரியப்படுகிறார்கள், அதிர்ச்சி ஆகிறார்கள். அங்கிருந்து அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நியூ திங்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ண தொடங்கிட்டாங்க. தேவாலயத்துக்கு போவது என்பது ஆர்டர் ஆஃப் சர்வீஸ் அட்டன் பண்ணிட்டு வர்றதல்ல. அங்க நம்மிலும் பெரிதானவர், நம் சூழ்நிலையிலும் பெரியவர் ஒருவர் அங்கே இருக்கிறார் என்கிற உணர்வு வந்துருச்சு. நான் சொல்றேன், சபைக்கு அந்த உணர்வு வரணும். தேவனை சந்திக்க வந்திருக்கிறீர்கள், இந்த இடத்துல கர்த்தர் இருக்கிறார் என்கிற அந்த ஒரு விழிப்புணர்வு, தேவன் நம் மத்தியில இருக்கிறார் என்கிற அறிவு தேவனுடைய வல்லமையை நம்மை பார்க்க வைக்கும். ஆமென். ஆண்டவர் வந்து சில நேரங்கள்ல நமக்கு அற்புதங்களை செய்வார், சில நேரங்கள்ல அற்புதங்களை செய்ய சொல்லி தருவார். சில நேரத்துல கர்த்தர் நமக்கு தேவையானதை கொடுத்துருவார். சில நேரத்துல அதை எப்படி எடுக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுப்பார். நான் என்ன சொல்றேன்னா, கர்த்தர் தேவையானதை செய்யறதை விட அதை எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டாருன்னா எப்ப வேணா நம்ம செஞ்சுக்கலாம்.
ஓகே, ஒரு சில இடத்துல இயேசு மீன் பிடிச்சு பொறிச்சு வச்சு அவங்களுக்கு கொடுத்தாரு. ஒரு சில இடத்துல நீ போய் ஆழத்துல போய் வலைய போடுனாரு. சரியா? மீன் பிடிச்சு பொறிச்சு கொடுத்தா வாங்கி சாப்பிட தான் நமக்கு தெரியும். ஆனா மீன் பிடிக்கவே தெரிஞ்சிருச்சுன்னா எப்ப வேணா போய் மீன் பிடிச்சிக்கலாம். சர்ச்சுக்கு ஆண்டவர் எதை ட்ரெயின் பண்ணார்னா, நான் சூப்பர் நேச்சுரல் உனக்கு செய்யறேன்னு ட்ரெயின் பண்ணல, கர்த்தர் நீயே சூப்பர் நேச்சுரல் எப்படி நடக்கிறதுன்னு சொல்லி தருவார். அசாதாரணமான வாழ்க்கை நீங்கள் எப்படி வாழ்வது, you are super natural, நீங்கள் அசாதாரணமானவர்கள், அசாதாரணமான தேவனை விசுவாசிக்கிறீர்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ரைட். மனிதர்கள் இந்த பூமியில நிறைய கஷ்டங்களை சந்தித்த போது, நிறைய கடினமான சூழ்நிலைகள்ல போகும்போது, the presence of God made a difference. தேவனுடைய பிரசன்னம், இயேசு எங்கெல்லாம் வந்தாரோ அந்த இடத்துல நடக்காததெல்லாம் நடக்கிறது, இல்லாததெல்லாம் வருகிறது, அசாதாரணமானவைகள் நடக்கிறது. அந்த வீட்டுல இயேசு இருந்தா, அந்த இடத்துல இயேசு இருந்தா நடக்கிறதே வேற. அப்படிதானே? பைபிள்ல பல இன்சிடென்ட் இருக்கு. அந்த இடத்துல மாத்திரம் இயேசு இருந்தாருன்னா நடக்கிறதே வேற. மொத அற்புதம் எங்க நடந்துச்சு? கானாவூர் கல்யாணம். இந்த கானாவூர் கல்யாணத்துக்கு இந்த கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணவர் செஞ்ச ஒரு பெஸ்ட் திங் என்னன்னா, இயேசுவையும் அவருடைய சீஷர்களையும் அழைத்திருந்தார்கள். இயேசு வராரு பாருங்க. Jesus never says no. இயேசு எங்கேயுமே என்ன சொல்றவர் கிடையாதுன்னா நோ சொல்றவர் கிடையாது. நீங்க இயேசுவை பத்தி புரிஞ்சுக்கணும். அவர் நோ சொல்ல மாட்டார். அவர் தகுதி பார்த்து வருகிறவர் அல்ல, இருதயத்தை பார்த்து வருகிறவர். Jesus never sees your qualification. So இந்த வீட்டுக்கு இயேசு இன்வைட் பண்றாங்க. இயேசு கேஷுவலா வராரு, ஒரு திருமணத்துக்கு வராரு. அன்றைய திருமணத்துல அவங்களுடைய ஸ்பெஷல் டிஷ் அப்படின்றது என்னன்னா திராட்சரசம். இப்போ நம்ம வீட்டு திருமணத்துல பிரியாணி தான் செய்யறோம். எதிர்பார்த்துக்கு மேல கூட்டம் வந்துருச்சு, பிரியாணி பத்தல, என்ன பண்ணுவோம்? அவ்வளோதான், கல்யாண வீட்டுக்காரங்களுக்கு அவமானமா போயிருப்பேன்னு பிரியாணி உடனே செய்யவா முடியும்? இல்லை வெளியிருந்து வாங்கி கொண்டாந்து கொடுத்தாலும் அசிங்கமே, அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியாது. அன்னைக்கு இருந்த திருமணத்துல அவர்களுக்கு ஸ்பெஷல் டிஷ் அப்படின்றது என்னன்னா திராட்சரசம். திராட்சரசம் தான் அவங்களுடைய ஸ்டாண்டர்டை காட்டுறது. குவாலிட்டியான ஒயின் அவங்க கொடுத்தாங்கன்னா அது ஒரு ஸ்டாண்டர்ட். ஸோ இது திருமணத்துல எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். இயேசுவினுடைய தாயாரும் அங்கே வருகிறார்கள். இப்ப இயேசுவினுடைய தாயாருக்கு ஒரு நியூஸ் வருது, திருமணத்துல திராட்சரசம் என்ன ஆயிடுச்சு, தீந்துருச்சு. உடனே ஒரு தாட் வருது, Jesus is present in the wedding. இந்த திருமணத்துல யார் இருக்கிறா? இயேசு இருக்கிறார். ஏன்னா இந்த தாயாருக்கு தெரியும் இயேசுவின் பிறப்பே சூப்பர் நேச்சுரல். இயேசு பிறந்ததை இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல, அவரை பற்றி சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்டது. அவருடைய பிறப்பை பற்றி சொல்லியது ஒரு தூதன். அவருடைய பிறப்பு ஆச்சரியம். அவர் பிறந்ததுக்கு அப்புறம் சாஸ்திரிகள் கொண்டு வந்து கொடுத்தது ஆச்சரியம். வந்தவர்களெல்லாம் இயேசுவை பற்றி சொன்ன தீர்க்க தரிசனங்கள் இருதயத்தில் இருக்கிறது. அதனால she believed Jesus can do.
இயேசுவால் இந்த இடத்துல என்ன பண்ண முடியும்? இந்த சிச்சுவேஷனை டேக் ஓவர் பண்ணார்னா லெவலே வேற. This is an opportunity for Jesus. மரியாள் நினைக்கிறாங்க, இது சூப்பரான தருணம், என் மகன் இந்த சூழ்நிலையில் ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். மாமே.